Dindigul மாவட்டம் வத்தலகுண்டு அருகே சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெற்றதை கண்டித்த அப்பகுதி மக்கள் மது பாட்டில்களை சாலையில் போட்டு உடைத்தனர். கோம்பைப்பட்டி பகுதியில் சட்டவிரோதமாக இருபத்து நான்கு மணி நேரமும் மது விற்பனை நடைபெறுவதாகவும் இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் காவல்துறை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் குளிப்பட்டி செல்லும் சாலையில் மறியலில் ஈடுபட்டதோடு அங்கு நடைபெற்று வந்த மது விற்பனையை தடுத்து நிறுத்தி மது பாட்டில்களை உடைத்தனர். ஸ்டாலின் ஆட்சியில் கள்ளச்சந்தை மது விற்பனை ஜோராக நடைபெறுவதாகவும் அதற்கு ஏவல் துறை ஏகபோக ஆதரவாக இருப்பதாகவும் மக்கள் சாடியுள்ளனர்.
ஏ அங்க அங்க அங்கிட்டு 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 அங்கிட்டு.